M S Dhoni இல்லாமல் CSK அணி இன்னைக்கு சென்னையில் பயிற்சியை தொடங்கியிருக்காங்க. எம்எஸ் தோனி எதனால அம்பானி வீட்டுக்கு போயிருக்காரு, எம்எஸ் தோனி இல்லாமல் எதனால CSK பயிற்சியை தொடங்கினாங்க, சிஎஸ்கேனுடைய பயிற்சி கேம்பில் யார் யார் இணைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடரில் CSK கோப்பையை வெற்றி பெற்றதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டோனியுடைய இறுதி ஐபிஎல் சீசனாக இருக்கிறதுனால இந்த சீசனுக்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இப்படியாப்பட்ட சமயத்தில் எம்எஸ் தோனி தலைமையிலான CSK அணி மார்ச் முதல் வாரம் பயிற்சியை சென்னையில் தொடங்குவாங்கன்னு தகவல் வெளியானுச்சு. இந்த நிலையில CSK வீரர்கள் இன்னைக்கு சென்னை வந்திருக்காங்க. CSK அணியை சேர்ந்த அஜய் மடவல், தீபக் சகால், சோலங்கி, ராஜ்வர்தன் ஹங்கேக்கர், நிசாந்த் சிந்து, சிம்ரஜித் சிங் மற்றும் முகேஷ் குமார் சிஎஸ்கேடைய பயிற்சி கேம்பில் இணைஞ்சிருக்காங்க. ருத்ராஜ் கெட்டுவாலும் இந்த பயிற்சி கேம்பில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க அனைவருமே இன்னைக்கு சென்னை வந்து ஹோட்டலில் தங்கி தற்போது பயிற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இதில் தலை எம்எஸ் தோனி இல்லாமல் இந்த பயிற்சியை தொடங்கியிருக்காங்க. தலை எம்எஸ் தோனி அம்பானி அவர்களுடைய பையன் மேரேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டார். ஸோ நேத்தி தலை எம்எஸ் தோனி மற்றும் அவங்களுடைய மனைவி அங்கே போனாங்க. அங்கே போய் அந்த நிகழ்ச்சியில் தற்போது கலந்துருக்காங்க. இதனால எம்எஸ் தோனி CSK அணியோடைய கேம்பில் தற்போது முதல் ஆளாக இணையலை. ஆனால் இன்று இரவு அப்படி இல்லைன்னா நாளைக்குள்ள எம்எஸ் தோனி CSK பயிற்சி கேம்பில் இணைந்து பயிற்சியை தொடங்குவார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த CSK பயிற்சி கேம்பில் இன்ஜுரியால் அவதிப்பட்டு இருந்த ருத்ராஜ் கேட்வார் மற்றும் தீபக் சகால் மற்றும் முகேஷ்குமார் போன்ற வீரர்கள் இன்ஜுரியால் அவதிப்பட்டு தற்போது CSK பயிற்சி கேம்பில் முதல் ஆளாக இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க மூன்று பேருமே இன்ஜுரியிலிருந்து குணமாயிட்டதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சென்னை சேப்பாக்கத்தில் CSK வீரர்கள் டோனி இல்லாமல் பயிற்சியை தொடங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு CSK ஸ்குவாடே பயங்கரமாக இருக்குது. தற்போது எல்லா அணியை விட ஏர்லியாக CSK வீரர்கள் பயிற்சியை தொடங்கியிருக்கிறதுனால CSK அணிக்கு இது பலமான விஷயமா பார்க்கப்படுது. மேலும் CSK அணியை சேர்ந்த பயிற்சியாளர் நியூசிலாந்தினுடைய பயிற்சியாளராக இருக்கிறதுனால அவர் இன்னும் இந்த கேம்பில் இணையலை. அதே போல் சர்வதேச போட்டிகள் விளையாண்டுட்டு இருக்க CSK வீரர்களும் இந்த கேம்பில் இணையலை. அனைத்து வீரர்களுமே மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள்ள சிஎஸ்கேனுடைய பயிற்சி கேம்பில் இணைவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ டோனி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பயிற்சி கேம்பை CSK அணி தொடங்கியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் மேட்ச்சில் CSK அணி சிறப்பாக விளாண்டு கோப்பையை வெற்றி பெறுமா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.